Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் பிரியாணி பார்க்க போகிறோம். சிக்கன் பிரியாணி சீரக சம்பா வச்சு செய்கிறத பார்க்க போகிறோம். நம்ம எப்பயுமே பாசுமதி ரைஸ் யூஸ் பண்ணி சிக்கன் பிரியாணி பண்ணுவோம். மட்டன் பிரியாணிக்கு தான் சீரக சம்பா யூஸ் பண்ணுறது வழக்கம். அப்போ தான் அது நல்லா மேட்சாக இருக்கும். இந்த தடவை வந்து நம்ம சீரக சம்பா வச்சு பண்ணுறதால இது ஒரு வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டும் நல்லா கூடுதலாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. Chicken biryani பண்ணுறதுக்கு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். ஒரு 4-5 ஸ்பூன் நெய் போட்டு சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இது சூடாயிருச்சு. இப்போ நம்ம தாளிக்கிற பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் போட்டுக்கலாம். ஏலக்காய் எடுத்திருக்கேன், பட்டை, மராட்டி மொக்கு, சோம்பு எடுத்திருக்கேன். எல்லாமே இதில் போட்டு தாளிச்சிக்கலாம். பட்டை வந்து ஒரு 2 துண்டு போட்டால் போதும். கிராம்பு வந்து ஒரு 6-7 போட்டிருக்கேன். அது மாதிரி தான் ஏலக்காவும் கொஞ்சம் கூடுதலாகவே போட்டிருக்கேன். அது ஒரு 6 ஏலக்காய் இருக்கும் போட்டிருக்கேன். அப்போ தான் அந்த பிரியாணிக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து இப்போ 3 டம்ளர் அரிசி வந்து எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 3 டம்ளர் அரிசி சீரக சம்பா, அது முக்கால் கிலோ எடுத்ததால் நான் 3/4 கிலோ சிக்கன் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் பாகம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக பிரியாணி செய்கிறது ஈஸியாக இருக்கும். பச்சையாகவே சிக்கனை அப்படியே போடலாம் கழுவிட்டு, அது ஒரு கவுச்சி தன்மை வரும். பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது ஒரு 4 பெரிய வெங்காயம். ஒரு 4 பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதில் காரம் இல்லை, இது வந்து காரத்துக்காக இல்லை, ஃப்ளேவருக்காக போடுறேன். காரத்துக்காக நம்ம வந்து சிக்கன் மசாலா பவுடர் தான் போட போகிறோம். சிம்பிளாக நம்ம எப்படி வீட்டில் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த சிக்கன் பிரியாணி. இதுக்குன்னு மெனக்கடை வேண்டாம், வீட்டில் இருக்கிறத வச்சு டக்குன்னு பிரியாணியை ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஒரு 4 தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். தக்காளி வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்மளுக்கு ஒரு கையளவாக தெரியும், அந்த அளவு போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூடுதலாக போயிட்டாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்போ தான் நல்லாயிருக்கும் அது வாசனை. அரை கப் தயிர் சேர்த்துக்கிறேன். 3/4 கிலோ சிக்கன் ஒரு 90% வேக வச்சுருக்கேன், முக்கால் பாகம் வேக வச்சுருக்கேன். மீதி வந்து இந்த பிரியாணியில் வெந்து போயிடும். மஞ்சள் பொடி போடலை, ஒரு அரை ஸ்பூன் உப்பு மட்டும் போட்டு வேக வச்சுருக்கேன். பிரியாணிக்கும் உப்பு போட போகிறோம், அதனால் பார்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு டேஸ்ட்டு, அதை கறி வேகிறப்பே கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா உப்பு இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி போட்டிங்கன்னா பிரியாணி கலர் வந்து நல்லா இருக்காது. நம்மளுக்கு அந்த மசாலா கலர் தானே பிடிக்கும். கடையில் சாப்பிட்ற மாதிரி அந்த மசாலா கலர் தான் நம்ம தேடுவோம். மஞ்சள் பொடி போட்டிங்கன்னா அந்த கலர் கிடைக்காது. அஜினமோட்டோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் எனக்கு கொஞ்சம் போட்டால் தான் அந்த டேஸ்ட் கிடைக்குன்றதால நான் கொஞ்சமாக தான் போடுவேன். அந்த பாருங்கள், இதுதான் 3/4 கிலோவுக்கு நான் இவ்வளோ போடுவேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே போடக்கூடாது. போட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். இது வந்து கரம் மசாலா பவுடர், இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். 3/4 கிலோ ரைஸு, அதனால் கொஞ்சம் ஒரு ஸ்பூன், இது பெரிய ஸ்பூனு, இதால் போடுறேன் நான். இது வந்து சிக்கன் மசாலா. காரத்துக்குன்னு நம்ம தனி மிளகாத்தூள் போட போகிறது கிடையாது, அது வேறு டேஸ்ட்டை கொண்டு வந்துடும். நம்மளுக்கு அந்த மசாலா கலரில் வரணும், அந்த பிரியாணி டேஸ்ட் வந்து ஹோட்டல் ஸ்டைலில் வரணும்னா சிக்கன் மசாலா வாங்கிக்கோங்க. நான் சக்தி சிக்கன் மசாலா தான் வாங்குவேன் நான். வேறு மசாலாலாம் எனக்கு எப்படின்னு தெரியல, இதை தான் நான் காரத்துக்கு போட்டுப்பேன். எவ்வளோ காரம் வேணுமோ மசாலாவும் அரைச்சி போட வேண்டியதில்லை, மசாலாவும் இதில் இருக்கும், காரமும் இதில் இருக்கும். அதனால் இதை தான் எவ்வளோ சிக்கனுக்கு எவ்வளோ சாதத்துக்கு எவ்வளோ காரம் வேணும் அப்படின்றத இதை தான் நான் பார்த்துப்பேன். இதில் காரம் கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பொடி சேர்த்துக்கலாம். இதே சிக்கன் மசாலாவை சேர்த்துக்கோங்க.
கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். இது சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சே டக்குன்னு செஞ்சிடணும். சிக்கன் வாங்கிட்டு வருவாங்க, அந்த சமயத்தில் நம்ம சாதம் குழம்பு பொரியல்னு பண்ணிகிட்டு இருக்காமல் டக்குன்னு சிக்கன் பிரியாணி வச்சுட்டா வேலை சீக்கிரம் முடியுமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிரியாணி மசாலாலாம் தேடிட்டு இருக்க வேண்டாம், வீட்டில் இருக்கிற சிக்கன் மசாலாவை போட்டாலே நல்லாயிருக்கும். ஆனால் பிராண்டடாக பார்த்து போடணும். சில சிக்கன் மசாலா வந்து நல்லா இருக்க மாட்டேங்குது. எனக்கு சக்தி மசாலா வந்து மேட்ச் ஆகிடும். சக்தி பிரியாணி மசாலா தேவையில்லை, அது இருந்தால் போடலாம், நல்லாயிருக்கும் அதுவும். ஆனால் எனக்கு என்னமோ இந்த சிக்கன் மசாலா தான் பிடிக்கும். சிக்கனுக்கு சிக்கன் மசாலாவை போட்டு விட்டுருவேன். மட்டன் பிரியாணினா மட்டன் மசாலாவை போடுவேன், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் இப்போ போடுறேன். அரிசி போட்டதுக்கப்புறம் நம்ம அதுக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். சிக்கனை வேக வைக்காமையே அப்படியே போடலாம். அது வந்து எனக்கு வந்து தம் வச்சு எடுக்கும்போது அந்த சிக்கன் கவுச்சி அடிக்குது. அதனால் நாங்கள் எங்கள் வீட்டில் நான் இப்படி தான் போடுவேன். கொஞ்சம் வேக வச்சு எடுத்துட்டேன்னாக்கா அந்த கவுச்சி எல்லாம் போயிடும். கொஞ்சம் நேரம் இந்த சிக்கனுக்கு வந்து அந்த காரம் ஏறட்டும், இந்த மசாலா காரமெல்லாம் அந்த சிக்கனில் ஏறணும். அப்போ தான் நம்ம பிரியாணி சாப்பிடும்போது அந்த சிக்கன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி கடையிலலாம் சாப்பிடும்போது பார்த்துருப்பீங்க, சிக்கனை உரிச்சி உள்ளே பார்க்கும்போது உப்பு காரம் ஒன்றுமே இருக்காது, அதை அது மாதிரி ஆகிடும். இப்போ வந்து இப்படி வதக்கிறதால நல்லா அந்த காரம்லாம் பிடிக்கும் போய். இது கொஞ்சம் நேரம் வேகணும். ஒரு லெமன் இதில் புழிஞ்சி ஊற்றிக்கலாம். இது ஒரு டேஸ்ட்டுக்காக தான். லெமன் புழிஞ்சி ஊற்றினா தான் நல்லா இருக்குமா அப்படின்னு இல்லை, ஏற்கனவே தயிர் சேர்த்துருக்கோம். இது ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும். இந்த சமயத்தில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க, உப்பு பத்தலைனாலும் போட்டுக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் இப்போ அளந்து தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு இப்போ 3 டம்ளர் அரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கால் மணி நேரம் தான் ஊறி இருக்குது, அதிகமாக ஊறணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஊறினா தான் பிரியாணி வந்து சாஃப்டாக கிடைக்கும். ஊறாமல் அப்படியே கழுவிட்டு டக்குன்னு போட்டுடலாம். போட்டாக்கா ஒரு விரைச்சிக்கிட்டு இருக்கும், ட்ரையாக இருக்கும் பிரியாணி. அதனால தான் இதை வந்து நம்ம ஊற வைக்கிறது. ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். 3 டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி, 3 டம்ளருக்கு 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ சிக்கன் வேக வச்ச தண்ணி ஒரு டம்ளர் இருக்கும், இதை ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிறேன்.
சிக்கன் வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். அதையும் ஃபஸ்ட்டு ஊற்றி அதையும் சேர்த்தே கணக்கில் சேர்த்துக்கலாம். 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதில் ஒரு டம்ளர் தண்ணி வந்து நம்ம சிக்கன் வேக வச்ச தண்ணி இருந்துச்சு. அப்புறம் நம்ம சிக்கன் குருமாவில் ஒரு அரை டம்ளர் தண்ணி இருந்தது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். இல்லைனாக்கா நம்மளுக்கு தண்ணி அதிகமாகிடும், சிக்கன் இந்த பிரியாணி வந்து பிசுபிசுப்பாயிடும். அந்த அரை டம்ளரையும் சேர்த்து கணக்கு பண்ணிக்கிட்டேன். இப்போ 1.5 டம்ளர் ஊற்றியாச்சு. மீதி 3 டம்ளர் தண்ணி இதில் நான் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டா கூட பரவாயில்ல. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் வெந்நீர் ஊற்றிட்டு சாதம் வேகாத மாதிரி இருக்குது, ரொம்ப கம்மியாக ஊற்றிட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் வெந்நீர் போட்டு ஊற்றி கலக்கி தம் பண்ணிட்டோம்னா சரியாக வந்துடும். அதிகமாக ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். இது கொதித்த உடனே நம்ம அரிசி போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டுருவோம். மூடி வச்சிடலாம். அப்பப்போ எடுத்துகிட்டு கிளறி விட்டுக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி பாத்திரம் வந்து கிளாஸ் லிட்டு போட்டது இல்லைன்னா நீங்கள் வந்து தம் வச்சிடணும். தட்டு மேலே கொஞ்சம் வெந்நீர் ஒரு கிணத்துல போட்டு அதை தூக்கி வச்சுருங்க. ஒரு பேப்பர் ஒன்று போட்டு அது மேலே தட்டு போட்டு அது மேலே தோசைக்கல்லை சூடு பண்ணி வைக்கலாம். இல்லைனாக்கா ஒரு பெரிய கிண்ணத்தில் வெந்நீர் போட்டு மேலே ஊற்றிடலாம். அந்த பேப்பரை வந்து அழகாக கட் பண்ணிடணும் சுற்றிலும். என்னோடய முன்னாடிலாம் பிரியாணி ரெசிபிஸ் போட்டிருக்கேன். அதில் நான் அது மாதிரி தம் வச்சுருப்பேன். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது பேப்பரை ஃபஸ்ட்டு போடணும், அதுக்கு மேலே தட்டு வச்சிடணும். அதுக்கு மேலே நம்ம சூடு பண்ண வெந்நீரை ஒரு குண்டான்லாம் போட்டு அதை மேலே வெயிட்டாக அப்படி வச்சு விட்டுறணும். சுற்றி வந்து அந்த பேப்பர் தொங்கக்கூடாது, அழகாக கட் பண்ணிடணும். இல்லைன்னா நெருப்பில் பட்டுடும். சிம்மில் ஒரு 20 நிமிஷம் வச்சிங்கன்னா அது ஒரு மாடல் தம்மு. இது வந்து இந்த மாதிரி பாட்டாக இருக்கிறதால பிரியாணி பாட்டு இது. இது வந்து கேப்பே இருக்காது. அதனால் நம்ம அப்படியே மூடுனாலே அழகாக பிரியாணி வந்து பொல பொலன்னு வெந்து போயிடும். அடி பிடிக்காமல் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நடு நடுவில் கிளறி விடணும். பாஸ்மதி அரிசினா மெதுவாக கிண்டணும். இது கொஞ்சம் கிண்டுனா ஒன்றும் உடையறதுக்கு சான்ஸ் கிடையாது. அதுனா ரொம்ப கிண்டுனாக்கா டக்குன்னு உடஞ்சி போயிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டணும். இருக்கட்டும், அப்படி ஓப்பனில் இருக்கட்டும். தண்ணி குறைஞ்சிருச்சு. இன்னும் மூடுனீங்கன்னா டக்குன்னு தண்ணி குறையாது. ஓப்பனில் இருந்தால் டக்குன்னு உங்களுக்கு தண்ணி வந்து சுண்டி போயிடும்.
தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. இப்போ இதை சமமாக கலரி விட்டாச்சு. சமமாக இப்படி பண்ணிவிட்டு தம் வச்சிட வேண்டியதுதான். இந்த லிட்டை போட்டு மூடிடலாம். இதில் ஏதாவது கேப் இருக்கிற மாதிரி உங்களோட பிரியாணி பாட்டு இருந்துச்சுன்னா மட்டும் நியூஸ் பேப்பர் போட்டு அது மேலே மூடி வச்சுருங்க. இப்படி மூடியை போட்டு இப்படி நியூஸ் பேப்பர் போட்டு பிடிச்சிட்டு சுற்றி தொங்குறதை மட்டும் கட் பண்ணிவிடுங்க. தம் வந்து கரெக்டாக வந்துடும். இது ஒரு 20 மினிட்ஸ் இருக்கணும். 20 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்துக்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. தம்லேருந்து எடுத்துடலாம். நல்லா பிரியாணி வந்து நல்லா உதிராக வெந்து போயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு சிக்கன் பிரியாணி சீரக சம்பா போட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது சீரக சம்பா போட்ட உடனே. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.